Hi hello friends, welcome to one. So இன்றைக்கான இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லத்தரசிகள், அதாவது tnpsc எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கும் ஹவுஸ் ஒய்ஃப் இல்லத்தரசிகள் அவங்களுக்கான ஒரு வீடியோ பதிவு தான் இது. ஸோ உண்மையை சொல்ல போனால் நம்ம பெயர் அளவில் தான் பெயர் அளவில் தான் வந்து இல்லத்து அரசிகள், மற்றபடி நிஜ வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து அரசியலாக இருக்கோமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஸோ அது வந்து அது வந்து பெயர் அளவில் மட்டும்தான் இல்லத்தரசிகள். பட்டு இந்த பெயருக்கு பின்னாடி எல்லாரும் அனுபவிக்கக்கூடிய பல பிரச்சனைகள், அவமானங்கள், சங்கடங்கள் அப்படின்னு இன்னும் நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துக்கிட்டு அவங்க வந்து எவ்வளோ ஒரு பிரச்சனையை, எவ்வளோ ஒரு அவமானங்களை எல்லாம் வந்து சந்திக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ ஸோ நானும் அந்த மாதிரி பல இன்னல்கள், பிரச்சனைகளை எல்லாம் சந்திச்சு தான் வந்திருக்கேன். ஸோ அதனால தான் வந்து நான் இந்த வீடியோ பதிவு வந்து கொடுக்குறேன். ஸோ அது வந்து உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும், ஓகேங்களா? மோட்டிவேஷனாகவும் இருக்கும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு இன்னும் வந்து படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வமும் வந்து உண்டாகும். ஸோ tnpsc படிக்கக்கூடிய ஹவுஸ் ஒய்ஃப் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, போர்க்களத்தில் அந்த போர் வீரர்களை தாண்டி அந்த மன்னனை வந்து வெற்றி கொள்வது மாதிரி தான், ஓகேங்களா, நம்முடைய லைஃபு. ஸோ எத்தனையோ பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து நம்ம வந்து இந்த TNPSCல வெற்றி அடையணும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சவாலாக தான் இருக்குது. ஸோ இந்த பிரச்சனைகளை எல்லாம் தாண்டி வெற்றி கொண்ட பல பெண்மணிகளும் இருக்காங்க. இன்னும் வெற்றி அடையணும் அப்படிங்கிற போராட்டத்திலையும் பல பெண்மணிகள் வந்து படித்து கொண்டு இருக்கிறீங்க. ஸோ அதை அந்த போராட்டத்தில் நானும் ஒருத்தி தான். ஸோ எப்படியாவது வந்து நெக்ஸ்ட் இயர் குரூப் ஃபோர் எக்ஸாமில் வந்து நான் எப்படியாவது பாஸ் பண்ணணும், ஒரு வேலைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் வந்து என்னுடைய படிப்பை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா எல்லார் போலவுமே தாங்க. எனக்கு வந்து ஒரு குழந்தை இருக்காங்க, ரெண்டரை வயசுல ஒரு பெண் குழந்தை, மொதல் குழந்தை. இப்போ அது மட்டும் இல்லாமல் நான் ப்ரெக்னெண்ட்டாக வேற இருக்கேன். ஸோ இது வந்து எனக்கு எயிட் மந்த் ஆகுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு வீட்டில் வந்து குழந்தைய பார்த்துக்கணும் அப்படிங்கிறவங்க வந்து யாருமே இல்லை, ஓகேங்களா. ஸோ என் ஹஸ்பண்டோட அம்மாவும் இல்லை, அப்பாவும் இல்லை. ஸோ நான், ஹஸ்பண்ட், என் பாப்பா மூணு பேரும் தான் இருக்கோம். ஸோ குழந்தையும் பார்த்துக்கிட்டு வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு ப்ளஸ் படிக்கணும், ஓகேங்களா. ஸோ அது வந்து எவ்வளோ ஒரு கஷ்டமான வேலை அப்படிங்கிறது அதை அனுபவிச்சவங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து நான் ஒரு உயிரையும் வந்து சுமந்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அது வந்து இன்னும் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக தான் இருக்குது. இருந்தாலும் எனக்கு வந்து கிடைக்கிற டைமில் வந்து நான் படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். என் குழந்தையும் பார்த்துக்கிட்டு வீட்டு வேலையும் பார்த்துட்டு நான் படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன்.
ஸோ இப்போ நம்ம குழந்தைங்களுக்காக நம்ம கஷ்டப்பட்டால் மட்டும்தான் ஃப்யூச்சரில் வந்து அவங்கள வந்து ஒரு நல்ல லைஃப்பில் வந்து செட்டில் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு நோக்கத்தில் தான் வந்து நான் எப்படியாவது இந்த வ வரக்கூடிய எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ணி ஒரு ஜாப் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு வெறியோடு வந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ அதனால பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து என்ன மாதிரி சுச்சுவேஷன்லேயும் இருப்பீங்க. ஸோ ஒரு சில பேருக்கு இப்போ குழந்த கூட பிறந்திருக்கலாம் ரீசெண்டாக, நிறைய பேர் கன்சீவாக இருப்பீங்க. ஒரு சில பேர் ரெண்டு குழந்தை மூணு குழந்தை இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து எல்லா குழந்தைங்களையுமே வந்து நீங்கள் தான் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். வீட்டு வேலையும் நீங்கள் தான் பார்க்குற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது எல்லாத்தையும் தாண்டி படிக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சில பேர் வீட்லையெல்லாம் பார்த்தீங்கன்னா படிக்கிறதுக்கு வந்து மற்றவங்களுடைய சப்போர்ட் வந்து இருக்கவே இருக்காது. சில பேர் அவங்க ஹஸ்பண்டுக்கு தெரியாமல் கூட படிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி உள்ளவங்களையெல்லாம் நினைக்கும் போது நான்லாம் சும்மா ஒரு எறும்பு அளவு தான் அப்படிங்கிற அளவுக்கு தோணும். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லாருக்குமே அவங்கவுங்க பிரச்சனை வந்து பெருசாக தான் தெரியும். பட் வந்து எல்லாருடைய பிரச்சனையும் சேர்த்து பார்க்கும்போது தெரியும். ஸோ நம்மளுடைய பிரச்சனையெல்லாம் வந்து ஒரு இதே கிடையாது. ஸோ நம்மளை விட எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு படித்து முன்னேறி இருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ இப்போ எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டைம் நிறையா தான் இருக்குது. கொஞ்சம் டைமெல்லாம் வந்து பெட்டராக தான் இருக்குது. பட் இந்த கிடைக்கிற டைமில் எப்படியாவது யூஸ் பண்ணி இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே சிலபஸை முடிச்சு எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ணிடணும் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ இதுக்கு முன்னாடியும் டைம் நிறையா இருந்துச்சு. பட் வந்து நான் படிக்கவே இல்லை. ஏன்னா எனக்கு படிக்கணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் நான் கரஸில் வந்து கோர்ஸ் போட்டிருந்தேன். ஓகேங்களா? B Ed plus M so marriage ஆனோடனே ஹஸ்பண்ட் வந்து பிஎட் வந்து போட்டாங்க கரஸ்லேயே. ஸோ அது ரெண்டு வருஷம் படிக்கிற மாதிரி ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து எம்எஸ்சி, ஓகேங்களா, எம்எஸ்சியும் போட்டேன். ஸோ எம்எஸ்சி வந்து இப்போ தான் ரீசெண்டாக முடித்தேன். பிஎட் முடிச்சுட்டு எம்எஸ்சி வந்து இப்போ ரீசெண்டாக முடித்தேன். ஸோ அதுக்கு இடையில தான் வந்து நான் TNPSCயும் கொஞ்சம் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணேன். ப்ரிப்பேர் பண்ணதுல தான் இப்போ நடந்த எக்ஸாமில் வந்து ஒன் ஃபார்ட்டி கொஷின்ஸ் வந்து போட்டிருந்தேன். சும்மா ஓரளவு படிச்சிருந்தது ஒன் ஃபார்ட்டி கொஷின்ஸ் வந்து போட்டிருந்தேன். ப்ளஸ் லாஸ்ட்டு மந்த்தில் பார்த்தீங்கன்னா ரிவிஷனே பண்ண எனக்கு டைம் இல்லை. ஸோ ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன் இந்த மாதிரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால லாஸ்ட் மந்த் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகுற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ பிளட்டு கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அட்மிட் ஆகுற மாதிரி ஆயிடுச்சு. அதனால ரிவிஷன் பண்ண முடியலை. ஸோ எக்ஸாம் அப்போ தான் தோணுச்சு கொஞ்சம் ரிவிஷன் பண்ணியிருந்தா மார்க் கொஞ்சம் எடுத்திருந்திருக்கலாமோ அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணேன். சரி இருந்தாலும் வீட்டில் வந்து எனக்கு அவங்களுடைய சப்போர்ட் இருந்துச்சு, என் ஹஸ்பண்டோட சப்போர்ட் இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம், உட்காந்து படி, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் வந்து மனம் தளராமல் இப்போ மறுபடியும் நான் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
பட் என்னுடைய பேரண்ட்ஸ் வீட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா தான் சொல்லிகிட்டே இருப்பாங்க, இன்னும் படிச்சுக்கிட்டே இருக்க ஆனால் வேலை வாங்க மாட்டேங்கிற, உன் ஹஸ்பண்டும் அப்படி தான் படிச்சுக்கிட்டே இருக்காங்க ஆனால் வேலை வாங்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருப்பாங்க. பட் நான் அதெல்லாம் எதையுமே காதில் வாங்க மாட்டேன். ஸோ வேலையை வாங்கிட்டு தான் உங்ககிட்ட எல்லாம் பேசணும் அப்படின்னு ஒரு வைராக்கியத்தோட இருக்கேன். ஸோ என்னுடைய ஹஸ்பண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாழ்க்கையில் வந்து முன்னேறி இருக்காங்க. ஸோ இப்போ வந்து அவங்க ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. டிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து அவங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ இருந்தாலும் அவரால் வந்து படிக்க முடியலை, ஃபேமிலி சுச்சுவேஷன் ப்ளஸ் வந்து ஃபேமிலியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒர்க்கு ஒர்க்குன்னு அப்படியே ஓடிட்டே இருப்பாங்க. அவர் அவரால் படிக்க முடியலை. பட் கிடைக்கிற டைமில் கொஞ்சம் கொஞ்சம் படிக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது எப்படியாவது நம்ம இந்த வருஷமாவது வேலையை வாங்கணும் அப்படின்னு எனக்குள்ளே வந்து மனசு வந்து கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ என் ஹஸ்பண்டோட சப்போர்ட் இல்லாமல் வந்து நான் இந்த அளவுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுவேனா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஸோ அவர் தான் வந்து நான் ஒவ்வொரு தடவையும் டவுன் ஆகும்போது அவர் தான் வந்து என்னை தூக்கி விடுவார். ஸோ அந்த அளவுக்கு வந்து எனக்கு சப்போர்ட்டிவாக என் ஹஸ்பண்ட் இருக்காங்க. ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக தான் பக்கத்தில் யார் எது சொன்னாலும் சரி எதையுமே நான் காதில் வாங்க மாட்டேன். ஸோ படிக்கிறியா, இன்னும் படிச்சுக்கிட்டே தான் இருக்கியா அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ எதையுமே நான் காதில் வாங்க மாட்டேன். ஸோ நீங்கள் பேசுகிறத பேசிக்கங்க, நான் என் வேலையை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு என் ஒர்க்கை பார்த்துக்கிட்டு இருப்பேன். அது மாதிரி உங்களை யார் என்ன சொன்னாலும் சரி உங்களுடைய குறிக்கோளில் வந்து நீங்கள் வந்து நேராக இருங்க, ஓகேங்களா? ஸோ மனம் தளராமல் உங்களுடைய குறிக்கோளை நோக்கி நீங்கள் பயணிங்க. ஸோ மற்றவங்க என்ன சொன்னாலும் அவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க, அவங்களுடைய வாயை மூடவே முடியாது. ஸோ நீங்கள் வேலை வாங்கினா மட்டும்தான் அவங்க வாயை அடைக்க முடியும். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து மனம் தளராமல் படிச்சுட்டே இருங்க. ஸோ ஒரு சில பேருக்குலாம் யாருடைய சப்போர்ட்டிவும் இல்லாமல் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஸோ யாருமே வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணலையே அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய படிப்பை வந்து ஸ்டாப் பண்ணிடாதீங்க. ஸோ அவங்களுக்கு தெரியாமல் நீங்கள் படித்து முன்னேறுறது தான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ்ஃபுல், ஓகேங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையின் வெற்றி அப்படின்னு சொல்லுவேன். ஸோ நீங்களும் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருங்க. ஸோ இப்போ ஒரு முடிவு எடுங்கங்க. நான் யார் என்ன சொன்னாலும் சரி என்னுடைய குறிக்கோளை நோக்கி நான் ஒரு வெற்றி பாதை அடையணும் அப்படின்னா நீங்கள் யார் சொல்கிறதையும் நான் கேட்க மாட்டேன், ஓகேங்களா? நீங்கள் யார் சொல்கிறதையும் நான் கேட்க மாட்டேன். நான் என்னுடைய வழியை தேர்ந்தெடுத்து அதில் வந்து தைரியமாக நடந்து போய்கிட்டு இருக்கேன். ஸோ அதனால் வந்து நீங்கள் என்னையே இடையில வந்து வழிமறித்து என்னுடைய பாதையை வந்து மாற்றாதீங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து தொடர்ந்து உங்களுடைய இந்த T N P S C ஒரு வேலையை வாங்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் வந்து தொடர்ந்து உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை வந்து தொடங்குங்க.
ஸோ இது வந்து சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதனால தான் வந்து நான் இந்த வீடியோ பதிவு போட்டேன். ஸோ இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயர் வந்து எல்லாருமே வந்து ஜாப் வாங்குகிறோம். Thank you to all.